நான் சர்க்கரைக்கு நல்லா மாத்திரை எடுக்கிறேன், நல்ல உணவு கட்டுப்பாடு எடுக்கிறேன், காலையிலிருந்து உடல் பயிற்சி செய்கிறேன், ஆனாலும் என்னுடைய HbA1c ஒரு 8க்கு குறைய மாட்டேங்குது அப்படின்னு கேட்டால் மருத்துவர்களாகிய நாங்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, நல்லா தூங்குறீங்களா? ஒரு 7 மணி நேரம் தூக்கம் இருக்குதா? இல்லை என்றால் அந்த சிறுநீரக கட்டுப்பாடு வந்து அந்த சர்க்கரை கட்டுப்பாடு சரியாக இருக்காது. ஏன்னா முழித்திருக்கும் போது இரவில் சரியாக தூக்கம் இருக்கும்போது உடல் அலர்ட்டாக இருக்கும். உடல் அலர்ட்டாக இருக்கும்போது சீரம் கார்டிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய இயல்பாக ரத்தத்தில் சுரக்கக்கூடிய காலையில் அதிகாலை வேளையில் நம்ம எழுப்பி விடுறதுக்கெல்லாம் அந்த சீரம் கார்டிசால் சுரப்பு கொஞ்சம் கூட இருக்கிறதுனால தான் வரும். அந்த கார்டிசால் கூட இருப்பது அடிக்கடி நிகழும்போது அதிகாலை சர்க்கரை அளவு கூடிக்கிட்டே இருக்கும். டான் சிண்ட்ரோம் என்று நவீன மருத்துவம் சொல்லுது. சார் மற்ற நேரம்லாம் கட்டுப்பாடாக இருக்குது, காலையில் போய் சர்க்கரை டெஸ்ட் பண்ணால் மட்டும் 150 காட்டுது சார். பகல்ல பரவாயில்ல, ஆனால் காலையில் அதிகாலையில் கூடுதுன்னா இரவில் ஒரு ஆழ்ந்த தூக்கம் இல்லை என்று பொருள். அப்போ தூக்கம் வருது அப்படின்னா நம்ம இரவில் ஒரு 7 மணி நேரம் 7.5 மணி நேரம் நல்ல ஆழ்ந்த தூக்கம் மிக மிக அவசியமான விஷயம். இன்னொரு கூடக்கூடிய இன்னொரு முக்கியமான நோய் என்ன அப்படின்னா இரத்த கொதிப்பு. கட்டுப்பாடு இல்லாத இரத்த கொதிப்பு இருக்கிறவங்களுக்கும் தூக்கம் வர்றதில்லை, தூக்கம் சரியா இல்லைன்னா இரத்த கொதிப்பு கட்டுப்பாடாக இருக்கிறதில்ல. ரெண்டுமே முக்கியம். நமக்கு சரியாக பிபி கண்ட்ரோல் இல்லை, எப்போ பார்த்தாலும் 160 110 இருக்குது, 150 90க்கு மேலேயே இருக்குன்னா இரவில் ஆழ்ந்த தூக்கம் வராது. ஏன்னா பெரிஃபரலாக சர்க்குலேஷன்ஸ் வந்து சரியாக இல்லாதப்ப தூக்கம் வராது. அப்புறம் தூங்காமையே இருந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய என்னதான் மாத்திரை எடுத்தாலும் இரத்த கொதிப்பு அளவு கூட இருந்துக்கிட்டே இருக்கும். சார் இருந்தால் இருந்துட்டு போகுது, நான் நல்லா தானே இருக்கிறேன், நீங்கள் என்னமோ பயமுறுத்துறீங்க, சர்க்கரை கூடிரும் ரத்த கொதிப்பு கூடிரணும். நல்லா புரிந்து கொள்ளணும். கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயும் கட்டுப்பாடு இல்லாத இரத்த கொதிப்பு தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய மரணங்களில் 67% அதுதான். இப்போ உதாரணமாக இந்த மயிலாடுதுறை, திருவாரூர் இந்த மாவட்டத்திலெல்லாம் ஒரு நாளைக்கு மொத்தமாக எல்லாம் சேர்த்து 3 மாவட்டங்களில் ஒரு 1000 மரணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. வயோதிகத்தில் ஒரு 1000 டெத்து நடக்குதுன்னா 670 மரணங்கள் இந்த 3 வியாதிக்குள்ளே தான். சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, கொஞ்சம் புற்றுநோய்கள், இந்த 3 நோய்களுக்குள்ளே தான் நடக்குது. இந்த அத்தனைக்குமே உறக்கம் மிக மிக முக்கியமானது. நண்பர்களே, நம்ம உடம்பு சொல்லக்கூடியதை ரொம்ப கவனித்து கேட்கணும், ஆழமாக நம்ம கேட்கணும். அப்படி கேட்கணும்னா மனம் அமைதியாக இருக்கணும். பரபர பரபரன்னு இருக்கிற மனதில் அது உடல் பேசக்கூடிய ஒரு விஷயமும் நமக்கு தெரியாது. அதில் முதலில் கவனம் செலுத்த வேண்டிய இடம் உறக்கம். உறக்கத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல ஆழ்ந்த உறக்கம், நல்ல இருட்டு அறையில், கும் இருட்டு அறையில் ஆழ்ந்து தூங்கும்போது தான் நம்ம உடம்புல மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு சுரப்பு சுரக்கும். அந்த மெலட்டோனின் சுரப்பு தான் நம்ம உடல்ல மிக குறிப்பாக புற்றுநோய்கள் வருவதை தடுக்கிறதுங்கிறாங்க. எவ்வளவு முக்கியம்னு பாருங்க.
இப்போ இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் படிக்கிறோம், புற்றுநோய் கூடிட்டு இருக்கு, புற்றுநோய் கூடிக்கொண்டிருக்கிறது. அங்கங்கேருந்து வேற செய்தி வருது, இங்கே புற்றுநோய் கூடியிருக்கு, அங்கே கூடியிருக்கு. ரொம்ப அடிப்படையான காரணம் உறக்கமின்மை நண்பர்களே. ஏன் இவ்வளவு நான் இந்த நேஷனல் கேன்சர் டே ஒட்டி நிறைய புள்ளி விவரங்களை பார்க்கிறேன். எல்லா இடத்துலையும் புதிய புற்றுநோயாளிகள் கூடிக்கொண்டே இருக்கிறார்கள் என்கிற செய்தி வருது. எனக்கு தெரிந்த மிக நெருங்கிய நண்பர் ஒரு புற்றுநோயினுடைய இங்கே மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவர். அவர்கிட்ட அவர் ஒரு நாளைக்கு 200 பேர் பார்க்குறார். 200 நோயாளிகள் பார்க்குறீங்களே, புற்றுநோய் ஏன் இவ்வளவு கூடியிருக்கா? இல்லைன்னா இப்போ சீக்கிரமே டயக்னோசிஸ் பண்ணுறோமே, நிறைய டெஸ்ட் வந்துருச்சு, நிறைய புரிதல் இருக்குது, அதனால் நம்பர் கூடியிருக்கான்னு கேட்டால் அவர் சொல்கிறார், அது உண்மைதான், ஏர்லி டயக்னோசிஸ் கூடியிருக்கு, அதனால் எண்ணிக்கை கூடுது. ஆனால் நிச்சயமாக அதை தாண்டி புதிய புற்றுநோயாளிகள் கூடிக்கொண்டே இருக்கிறார்கள். பல காரணங்கள் நல்லா புரிந்து கொள்ளணும். 15% மட்டும்தான் புற்றுநோய்க்கான காரணிகளில் 15% மட்டும்தான் மரபு ரீதியாக தாய் தந்தையருக்கு இருக்குது, பாட்டி தாத்தாவுக்கு இருக்குது அப்படின்னு மரபு ரீதியாக ஜெனட்டிக் ரீசன்ஸ் இருக்கிறது 15% தான். மீதி 85% லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், வாழ்வியலில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய மாசுக்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக உணவில் இருக்கக்கூடிய நச்சுக்கூறுகள் என்று கேன்சர் அவங்களுடைய லான்செட் அப்படிங்கிற பத்திரிகையில் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க.